Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ரொம்ப சுறுசுறுப்பாக என்னோடய நாள் வந்து போச்சு. இன்றைக்கி மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நான் நாலு லைனிங் பிளவுஸ், நாலு சாதா பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். அதை தான் வந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து காலையிலேயே வந்து நான் கட்டிங் ஒர்க் வந்து பண்ணிட்டேன். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்தோடனே பார்க்குற முகம் ஃபஸ்ட்டு ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மிஷின் தான். நைட்டு தூங்கும்போது பார்க்குறதும் வந்து என்னோடய மிஷின் தான். ஏன்னா வந்து அவ்வளோ ஒர்க்கு வந்து பார்த்து ஏதாவது ஒரு ஒர்க்கை வந்து நான் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். எட்டு மணிக்கு வந்து எட்டு மணிக்கு முன்னாடியே வந்து இந்த இதெல்லாமே வந்து கட்டிங் வந்து பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமே இதை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு சாரீ வந்து ஒரு அஞ்சாறு சாரீ வந்து ஓ ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு ஓரடிக்கிற வேண்டிய ஒர்க் இருந்தது. அதனால் ப்ளவுஸையும் கட் பண்ணி கையோட புடவையும் எல்லாமே வந்து ஓரடிக்கிறதுக்கு எடுத்து வச்சிட்டேன். ஒரு அஞ்சாறு ப்ளவுஸும் வந்து சைட் தையல் போட வேண்டிய ஒர்க்கும் இருந்தது. அதையும் வந்து கையோட எடுத்து வச்சிட்டேன் மார்க் பண்ணி. நம்ம இது எல்லாமே வந்து ஒரே ஆள் தான். இதை வந்து நான் கையோட முடித்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட டெலிவரி கொடுக்கணும். ஏன்னா வந்து இன்றைக்கி தான் அவங்கக்கிட்ட லாஸ்ட் டேட்டு. ஆல்ரெடி வந்து ஒரு டூ டேஸ் முன்னாடி தான் கொடுத்து எமர்ஜென்சியாக தான் கேட்டிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்தது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதனால் இன்றைக்கி வந்து கையோட காலையில் எழுந்திரிச்சு ஸ்டிச் பண்ணி க எம்மிங் பண்ணி ஊக்கு கட்டி நம்ம வந்து கொடுத்துட்றோம். எமர்ஜென்சி அப்படிங்கிறதுனால தையல் போட்டு அப்படியே ப்ளவுஸ்க்கு கைக்கு வந்து தையல் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா திரும்பவும் வந்து அவங்க என்னம்பாங்க, நீங்கள் வந்து தையல் போட்டுட்டீங்க, இதை வந்து எனக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பி எம்மிங்கே பண்ணி கொடுங்கன்னு சொல்லி இன்னொரு தடவை கொடுப்பாங்க. அதனாலேயே ஃபஸ்ட்டே நம்ம கொடுக்கும்போதே வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து திருப்பி இன்னொரு வேலை வந்து நமக்கு இருக்காது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இதை ஸ்டிச் பண்ண உக்காந்த டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தரை மணிக்காட்ட தான் வந்து உக்காந்தேன். ஏன்னா வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால வீட்டில் கொஞ்சம் ஒர்க்கும் ஹெ ஹெவியாக இருந்தது. காலையிலே வந்து சாப்பாடு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சுருந்தேன். அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல், ரசம் இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா மார்னிங் எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா மா காலையிலத்துக்கும் மத்தியானத்துக்கும் சாப்பாடு தான். நைட்டுக்கு மட்டும்தான் வந்து டிஃபன் வந்து செய்வேன். ஏன்னா நமக்கு இருக்கிற வேலையில் எக்ஸ்ட்ராவாக வேலை இழுத்துட்டு இருக்கக்கூடாது இல்லைங்களா. அதனால் முடிச்சு வச்சுட்டு சீக்கிரமாகவே வந்து இன்றைக்கி நான் தைக்க உக்காந்துக்கிட்டேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய ப்ளவு ப்ளவுஸ் வந்து நிறைய தைக்கணும் அப்படின்னு தெரியும். ஆனால் வந்து இவ்வளோ ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னு எந்த ஒரு பிளானுமே கிடையாது. எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா எமர்ஜென்சி எமர்ஜென்சியாக கொடுத்த ப்ளவுஸ் தான். இப்போ க நேற்று கொடுத்து இன்றைக்கி வேணும்னு கேட்டது, இன்றைக்கி கொடுத்து நாளைக்கு வேணும்னு கேட்குறது, அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. அதனால் வந்து என்கிட்ட எவ்வளோ ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து கணக்கு போட கிடையாது. ஆனால் நிறைய ப்ளவுஸ் தைக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு வந்து தெரியும். நான் ஒரு க டைமிங் மட்டும்தான் எப்பயுமே வந்து ப்ளவுஸ் தைக்கும்போது பார்ப்பேன். இந்த ப்ளவுஸை நம்ம எத்தனை மணிக்கு எடுக்கிறோம், எத்தனை மணிக்கு முடிக்கிறோம் அப்படிங்கிறது. ஒரு டூ டேஸ் முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு டிசைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அது வந்து வீடியோ போட்டிருந்தேன். அந்த ப்ளவுஸ் வந்து இப்போ வந்து டெலிவரி வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க. கையோட ஃபால்ஸும் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஃபால்ஸ் வச்சு கொடுங்கக்கா அப்படின்னு. அதுக்கும் இதை இந்த ப்ளவுஸை நிறுத்திட்டு இடையில அவங்களுக்கு ஃபால்ஸ் வச்சு கொடுத்துட்டு அதுக்கு கொக்கியும் வந்து கட்டாமல் வச்சுருந்தேன். அந்த கொக்கி கட்டி அவங்களுக்கு டெலிவரி கொடுத்ததுக்கு அப்புறமேல் தான் வந்து திரும்பவும் வந்து இதை ஸ்டிச் பண்ணேன். இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேலு ஒரு அஞ்சாறு சாரீ இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த சாரியும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதோட வந்து அந்த நூல் போட்டு மாற்றி நம்ம சாரியும் புடவையும் ஓரம் அடித்து வச்சு ப்ளவுஸும் வந்து ஓரம் அடித்து வச்சிட்டேன். நான் எக்ஸ்ட்ரா தையலும் போட்டேன். இவ்வளோ இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு கண்டிப்பாக பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு பண்ணும்போது நமக்கு சைட்லேயும் ஒரு இன்கமும் வரும். நம்ம அதனால் வந்து நமக்கு இன்னும் கஸ்டமர்ஸும் வந்து எக்ஸ்ட்ரா வருவாங்க. அதுக்காக தான் இப்போ அதுக்காக மட்டும் வேற ஒருத்தவங்களை போய் தேட முடியாது இல்லைங்களா அவங்க, அதுக்காக தான் இப்போ இந்த ப்ளவுஸை வந்து கம்ப்ளீட் பண்ணும்போது இந்த ரெண்டு ப்ளவுஸு ப்ளஸ் அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணும்போது டைம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பத்தரைக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு பன்னெண்டு மணிக்கான டீ டைம் எடுத்துகிட்டு இடையில அவங்களுக்கு வந்து ஃபால்ஸும் வச்சு தைச்சி கொடுத்துட்டு இதை கம்ப்ளீட் பண்ணும்போது வந்து பன்னெண்டு மணி இருக்கும். பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்து இதை போட்டு ரெடி பண்ணி எல்லாமே டெலிவரி கொடுக்கறதுக்கு இது இது இவ்வளோ பில்லு அப்படின்னு போட்டு நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட்டை வந்து கொடுத்துட்டேன். இந்தாங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இது கடைக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ப்ளவுஸ் வந்து எமர்ஜென்சி ஒரு க்ரீன் கலர் ப்ளவுஸு, அது வந்து முதல் தான் முதல் நாள் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரே நாள் தான் இடையில கேப்பு போ நே நேற்று மூணு மணிக்கு கொடுத்தாங்க அப்படின்னா இன்றைக்கி மூணு மணிக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த இந்த ஒர்க்கை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது எல்லாமே ஒரே ஆளுது தான் அப்படிங்கிறதுனால இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து பேக்கில் கையோடு வந்து அப்படியே போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஒர்க்கு முடிஞ்சுது. இந்த ப்ளவுஸ் தான், இந்த க்ரீன் ப்ளவுஸ் தான் வந்து எனக்கு இன்றைக்கி உடனே கொடுக்க வேண்டிய ஆர்டர் இருந்தது. இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு கையோட இதுக்கப்புறம் தான் வந்து அந்த ப்ளவு இந்த க்ரீன் வந்து கட்டிங் போட்டு எடுத்து பன்னெண்டரை மணிக்கு மேலே கட்டிங் போட்டு எடுத்து கொஞ்சம் தான் தைச்சிருப்பேன். ஒரு ஒரு மணி பக்கம் ஆயிருக்கும். அந்த ஒரு மணிக்குள்ளாரே பார்த்திங்கன்னா திடீர்னு கரண்ட்டு வேறு போயிடுச்சு. போன கரண்ட்டு ரெண்டரை மணிக்கு தான் வந்து திரும்பி வந்தது. எனக்கு வந்து சரி இப்போ போ இப்போ வந்துடும் வந்துடும் அப்படின்னு நினச்சி நினச்சி நான் மீதி இருக்கிற ப்ளவுசஸ் எல்லாமே வந்து தைக்கிறதுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இன்னும் வந்து எது எதுக்கு எனக்கு லைனிங் வேணும், நூல் எது எது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ப்ளவுஸையும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். டைம் வந்து ஆக ஆக எனக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. மூணு மணிக்கு வந்து கேட்டாங்க அப்படின்னு. இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை மணிக்கு இந்த கஸ்டமர் வந்துட்டாங்க. என்ன நீங்கள் மூணு மணிக்கு தானே கேட்டீங்க, அதுக்குள்ளார வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை மூணு மணிக்கு தான் கேட்டேன், நான் வந்து வேலை முடிஞ்சு போனேன், சரி நீங்கள் தைச்சிருந்தா வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னாங்க. இல்லை உங்களோட தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன், அதுக்குள்ளார வந்து கரண்ட் வேறு போயிடுச்சு.
கரண்ட் வந்தோடனே வாங்கிக்கலாம், ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளார முடிஞ்சிடும் ப்ளவுஸு, சரி நீங்கள் மூணு மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தேன். எனக்கு கரண்ட் வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மூணு மணிக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தேன். ரெண்டரை மணி ஆச்சும் வந்து கரண்ட்டே வரல. சரி நானும் வந்து லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு கரண்ட் வந்தோடனே படபடன்னு தைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து ரெண்டரை மணிக்கு தான் கரண்ட் வந்தது. அதுக்கப்புறமே தான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். இந்த கஸ்டமர் போன தடவையே வந்து பைப்பிங் நான் வந்து கொஞ்சம் பட்டையாக வச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சன்னமாக அழகாக வந்து வேணும், பட்டையாக வச்சிடாதீங்க வச்சிடாதீங்கன்னு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோல்டன் கலர் கலந்த மாதிரி வருது இல்லைங்களா, சின்னதாக புட்டா புட்டாவாக போட்ட மாதிரி, அது அந்த கலரில் அந்த கலரில் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த பைப்பிங் வந்து நான் கொடுத்துருந்தேன். இந்த பைப்பிங் வந்து என்கிட்ட இருந்த கிளாத் வச்சு தான் நான் வந்து கொடுத்துருந்தேன். பாருங்கள், ரொம்ப சன்னமாக வந்து அழகாக வந்து வந்திருக்குது இந்த தடவை பைப்பிங்கு. இது வந்து கா அப்படியே வந்து நான் டபுள் தையல் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா நமக்கு வந்து அது வந்து உள்ளே இருக்கிற துணி வந்து பிதுங்கிட்டு வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறனால டபுள் தையல் போட்டு கைக்கும் இதுக்கும் வந்து சன்னமாக வந்து பைப்பிங் வர மாதிரி கொஞ்சம் பொறுமையாக வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். இதை முடிக்கும்போது ரெண்டரை மணிக்கு கரண்ட் வந்து இதை முடிக்கும்போது மூன்றரை மணி ஆயிடுச்சு. மூன்றரை மணிக்கு கையோட வந்து கொக்கி கட்டி புடவை ஓரடித்து எடுத்து வச்சேன். மூன்றரை ஆயிடுச்சு. கஸ்டமரும் வந்து டெலிவரி வாங்கிட்டு போயிட்டாங்க. மூன்றரை மணிக்கு கரெக்டாக வந்தாங்க. நான் முடித்து எடுத்து வச்சேன், அவங்களும் வந்து கையோட வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி தான் வந்து இன்றைக்கி பூராமே வந்து முடிக்க முடிக்க கையோட வேலை வந்து வந்துக்கிட்டே இருந்தது. அதையும் வாங்கி வச்சுக்கிட்டேன். மீதி வந்து நான் முடிச்சும் வந்து கையோட கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாதா ப்ளவுஸ்க்கு நான் எப்பயும் நூற்றி பத்து ரூபா வாங்குகிறேன். லைனிங்க்கு இரநூத்தி இருபது ரூபா வந்து வாங்குகிறேன். அதுக்கும் மேலே வந்து இந்த பைப்பிங் கொடுக்கறதுக்கெல்லாம் நான் வந்து எதுவுமே காசு வாங்குறது கிடையாது. இதுக்கு வந்து லைனிங் நான் தான் போட்டுக்கிட்டேன். அது ஒரு ஃபிஃப்டி ருபீஸு ப்ளஸ் புடவை ஓரடிக்க ஒரு இருபது ரூபா. என்ன தான் சாரியில் வந்து ஓரடித்து கொஞ்சம் இந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாலுமே வந்து இன்னொரு தையல் வந்து நான் போட்டு தான் கொடுப்பேன். ஏன்னா அது வந்து ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் சும்மா வந்து ஒரு மேலோட்டமாக போட்டிருப்பாங்க அந்த தையல். அதனால் வந்து எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அடிச்சிருந்தாலும் நான் இன்னொரு தடவை வந்து ஓரடிச்சு தான் வந்து கொடுப்பேன். இப்போ அடுத்த ப்ளவுஸ் பார்த்திங்க, இதுவுமே வந்து மார்னிங் கொடுத்தது தான். நாளைக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சண்டே டெலிவரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கையோட வந்து அமௌண்ட்டும் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க, எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லி கேட்டு. இதுவும் வந்து நம்ம வந்து சரி இது கரண்ட்டு போன டைமே நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ணதுனால வந்து சரி கையோடு இதை வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. நாளைக்கு ஏதாவது நம்ம வந்து கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கூட முன்ன ஏதாவது சொல்லுவாங்க, நான் காசும் கொடுத்துட்டு போயிட்டேன்ல, நீங்கள் எனக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து சொல்லுவாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சு அப்படின்னா. அதனால் இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நான் இதை வந்து கம்ப்ளீட் பண்ணேன். ஆல்ரெடி வந்து ஒரு டூ டேஸ் முன்னாடியே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நான் வந்து ப்ளவுஸ் கொண்டு வரேன், கொண்டு வந்தேன்னா ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க உடனே அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து ஓகேன்னு சொல்லி நான் வந்து வாங்கிக்கிட்டேன். ஏன்னா வேலை வந்து நமக்கு இருக்கிறதுக்கு முன்னாடியே வந்து தெரியும் எவ்வளோ வேலை இருக்குது, எவ்வளோ வேலை நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறது ரெண்டு சாதா முடிச்சுட்டு ரெண்டு லைனிங் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா அவசரமாக தைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எந்த ஒரு அளவுமே செக் பண்ணாமல் வந்து தைக்க மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம அளவெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தைக்கிறதுனால தான் வந்து அது எதுவுமே மிஸ்டேக் இல்லாமல் வரும். இல்லை அப்படின்னா பாருங்க, அவசரமாக தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப அளவு எதுவும் பார்க்காம தைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு அது ஏதாவது சொதப்பல்லையோ இல்லை ரொம்ப வந்து ஒரு பெரிய மிஸ்டேக் ஆகவோ இல்லை பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரியோ அந்த மாதிரி வந்து ஒர்க் வந்து வச்சுடும். அப்படிங்கிறதுனால நான் தைப்பேன். ஆனால் வந்து கையோடு வந்து அளவும் செக் பண்ணி பார்த்துப்பேன் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. அப்போ தான் வந்து நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு டெய்லர் அப்படின்னா அதுதான் வந்து முக்கியம். தைக்கிறது பெருசு இல்லை, கரெக்டாக தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். கஷ்டம். நான் ஒரு தடவைக்கு ஒரு நாலஞ்சு தடவையாவது வச்சு வச்சு செக் பண்ணி பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா வந்து இந்த கஸ்டமருக்கு பார்த்திங்க அப்படின்னா ஷோல்டர் வந்து கொஞ்சம் வந்து லூஸாகி லூஸாகி போயிடுது அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, சரி இந்த தடவை நான் வந்து தைச்சி கொடுக்கறதுல கொஞ்சம் டைட் பண்ணி நான் உங்களுக்கு தைச்சி கொடுக்குறேன், அப்புறம் நீங்கள் வந்து போட போட அது வந்து லூஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆக்சுவலி இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நேர் கட்டிங் தான் போடுறோம், அந்தளவுக்கு வந்து நமக்கு லூஸ் கொடுக்காது. இருந்தாலும் வந்து சாதா ப்ளவுசஸ் எல்லாம் போடும்போது கொஞ்சம் லூஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு அடுத்தது அவங்களோடதே வந்து சாதா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இவங்களது வந்து ஒரு சாதா ஒரு லைனிங் தான். கையோட இதுக்கு அமௌண்ட்டும் வந்து கொடுத்துன்னு போயிட்டாங்க. இதுக்குமே பார்த்திங்க அப்படின்னா ஷோல்டர் வந்து அளவு ப்ளவுஸில் இருந்ததை விட கொஞ்சம் நான் டைட் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அவங்க வந்து போடும்போது இதாக இருக்கும். கிராஸ் கட்டிங் போடுறப்போ பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து டைட் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா அது போடும்போது இன்னுமே நமக்கு வந்து லூஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்படி கொடுத்தது அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து போடும் அவங்களுக்கு வந்து அது வந்து நம்ம தைச்சி முடிக்கும் போதே லூஸாக இருந்ததுன்னா இன்னும் போட போட வந்து அது இன்னுமே லூஸ் கொடுக்கும். அதனால கிராஸ் கட்டிங்க்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது வந்து நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால நான் வந்து கழுத்து வந்து கச்சிதமாகவும் கொஞ்சம் வந்து டைட் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம இது தைக்கிறது பார்த்திங்க அப்படின்னா வந்து அஞ்சாவது ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இதுக்கும் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த மூன்றரை மணிக்கு மேலே தான் வந்து நான் இந்த மீதி ரெண்டு ப்ளவுஸுமே ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். இந்த ப்ளவுஸும் நம்ம வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு அடுத்தது வந்து இன்னும் வந்து ரெண்டு ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட்டு வச்சுருக்கேன். அது வந்து ஆல்ரெடி லைனிங் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். மெயின் கிளாத்தில் இன்னும் கட் பண்ண கிடையாது. அதுக்குள்ளார கரண்ட் வந்தது அப்படிங்கிறதுனால சரி இதை அப்புறமே கட் பண்ணிக்கலாம், மீதி வந்து இந்த வே ஒர்க்கை முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால அந்த ஒர்க்கை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்மளால் வந்து முடியும்னு நினச்சி செய்ய ஆரம்பித்தா எல்லா வேலையுமே நம்மளால் முடியும். இதுக்கு இடையில பார்த்திங்க அப்படின்னா வந்து எனக்கும் ரொம்பவே வந்து பேக் பெயின் ஆயிடுச்சு. இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு இந்த ப்ளவுஸை முடிக்கும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறு ஆறரை மணி இருக்கும். லைனிங் ப்ளவுஸும் இந்த சாதா ப்ளவுஸும் முடிச்சுட்டு புடவை ஓரடிச்சு எடுத்து வச்சுட்டு டீ டைமும் ப போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் மேற்கொண்டு ஸ்டிச் பண்ணேன். இந்த ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கும் போது எனக்கு ஒரு ஆறரை மணி பக்கமாக ஆயிடுச்சு. நான் வந்து ஆறரை மணிக்கு மேலே போய் ரொம்ப பேக் பெயினாக இருக்குது, முதுகு வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து படுத்துக்கிட்டேன். தூங்கவெல்லாம் கிடையாது, ஆனால் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மேற்கொண்டு வந்து ஸ்டிச் பண்ண வந்தேன். இப்போ இந்த ப்ளவுஸுமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இதை முடிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஆறு மணி இருக்கும், ஆறு ஆறரையே இருக்கும். அதுக்கு அடுத்து தான் வந்து இது பாருங்கள், பாதி வந்து எல்லாம் கட்டிங் போட்டு வச்சுருக்கிறேன். இன்னும் மெயின் கிளாத் வந்து நான் வந்து கட் பண்ணல. இது வந்து சாதா ப்ளவுஸு, ரெண்டு லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். மெயின் கிளாத் வந்து இன்னும் கட் பண்ண வேண்டியது இருக்குது. லைனிங் மட்டும்தான் வந்து கட் பண்ணி தனியாக பிரித்து வச்சுருக்கிறேன். நைட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா டின்னர் செய்கிற ஒர்க்கும் இல்லை, மாவு வந்து தீந்துடுச்சு அப்படிங்கிறதுனால இட்லி தான் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் வீட்டுக்கார்ட்ட. அவர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். ஆறரை மணி ஆகுது அப்படிங்கிறனால நான் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஏன்னா முதல்லே ரொம்ப பேக் பெயினாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஏழு மணிக்கு மேலே தான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ண வந்தேன். இந்த ப்ளவுஸை முடிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஆறே முக்கால் இருக்கும். இந்த ப்ளவுஸ் முடிச்சுட்டு கையோட இது வந்து ஒரு பாவாடையும் வந்து ஆல்ட்ரு பண்ண கொடுத்துருந்தாங்க. பாவாடைக்கு ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே கீழே வந்து பாட்டம் வந்து மடித்து தைக்கணும். ஏன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த ப்ளவுஸ் முடிச்சுட்டு அந்த பாவாடையும் வந்து கையோட அதே நூல் அதே கலர் தான் அப்படிங்கிறதுனால கையோட அதையும் தையல் போட்டுடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஒரு இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு புடவை ஓரம் அடிக்கிறது, பாவாடை தைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வந்துன்னா ஏதாவது அதுக்கு மேட்சிங்கான கலர் இருந்தது அப்படின்னா கையோட அந்த வேலையும் வந்து நான் வந்து தைச்சிருவேன். அதனால தான் வந்து எடுத்து வச்சுட்டு அதை அது அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது இருந்தால் பார்த்து, இப்போ வேறு ஒரு சாரியே வந்து ஓவர் அடிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா இந்த கலர் நூல் இருக்குது அப்படின்னா அந்த சாரியும் கையோட ஓவர் அடித்து வச்சுருவோம். ஏன்னா அதுக்காக தனியாக நம்ம வந்து நூல் போட்டு ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது இல்லைங்க இல்லைங்களா. அதுக்காக தான் இந்த ஒர்க்கை முடிக்கும்போது கரெக்டாக வந்து ஒரு ஏழே முக்கால் அந்த மாதிரி வந்து இருக்கும். ஒரு சாதா ப்ளவுஸையும் இந்த ஸ்கர்ட்டையும் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப ஏழு மணிக்கு மேலே தான் வந்து ஏழு மணிக்காட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ண வந்தேன். ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இதை வந்து முடித்ததுக்கப்புறமேல டிஃபன் முடிச்சுட்டு நைட்டு டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு எட்டரை மணிக்காட்டு தான் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். டிஃபன் முடிச்சுட்டு எட்டரை மணிக்கு மேலே வந்து இது கட் பண்ண ஒரு நம்ம வந்து லைனிங் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து மெயின் கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண உக்காந்தேன். கிட்டத்தட்ட அதை முடிக்கும் போதும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒன்பதரை ஒன்பதே முக்கால் ஆயிடுச்சு. அதோட வந்து புடவை ஓரடிச்சும் வந்து எடுத்து வச்சிட்டேன் கையோட அதோடதையும். அதுக்கப்புறமேலு வந்து ஒன்பதரை மணிக்கு மேலே வந்து திரும்பவும் ஒன்பதரை ஒன்பதே முக்கால் பக்கம் இருக்கும். அதுக்கப்புறமே திருப்பி இன்னொரு ப்ளவுஸ் வந்து அதையும் எடுத்து வச்சுருந்தேன்.
ரெண்டு லைனிங் பிளவுஸ் இருந்தது இல்லைங்களா, அந்த ரெண்டுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை முடிக்கும் போதும் எனக்கு ஒன்பதரை ஒன்பதே முக்கால் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமே திருப்பி இன்னொரு லைனிங் பிளவுஸ் தைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் தான் சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். நான் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ணி எங்கள் பாப்பா கிட்ட கொடுத்து லைனிங் வந்து மூட்டை மூட்டை நீ வந்து இந்த லைனிங் கட் பண்ணி கொடுப்பாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். நான் மூட்டை மூட்டவே அவள் வந்து கட் பண்ணி கொடுத்துருந்தா எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக வந்து வேலை முடிகிற மாதிரி இருந்தது. ஒரு சில இந்த மாதிரி கிளாத் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வச்சு தைக்கும்போது கரெக்டாக நமக்கு வந்து அது உக்காந்துக்கும். அது எதுவுமே வந்து துணி கிணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரியோ இல்லை வந்து ஒரு காட்டன் ப்ளவுஸ் லைனிங் இதெல்லாம் ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்படி இருக்கிற மாதிரி தான் வந்து இந்த ப்ளவுஸும் இருந்தது. அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக தைக்கிற மாதிரி இருந்தது. இதுக்கடுத்து இன்னொரு ப்ளவுஸ் தைச்சதான் வந்து அந்த சில்கில் வர மாதிரி இருக்கிறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் அங்கங்கே வந்து துணி சுருக்கம் வர ஆரம்பி இருந்தது. அது வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி இருந்தது. நம்ம என்ன தான் வந்து பார்த்து பார்த்து தைச்சாலும் ஒரு சில ப்ளவு கிளாத் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அப்படி தான் இருக்கும். அதையும் வந்து அரேஞ்ச் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். க ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு படுக்கிறப்ப கிட்டத்தட்ட வந்து எனக்கு ஒரு பத் பதினோரு மணி, பத்தே முக்கால் டு பதினோரு மணியே வந்து ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் வந்து எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம நாலு லைனிங் ப்ளவுஸும் நாலு சாதா ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்தது வந்து எவ்வளோ வேலை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு ஹாப்பியாக இருந்தது. ப்ளவுஸ் நம்ம வந்து நான் வந்து எதிர்பார்க்கவே கிடையாது இன்றைக்கி வந்து ஒரு எட்டு ப்ளவுஸ் வந்து தைக்கணும் அப்படிங்கிறது. சாதா ப்ளவுஸாக இருந்தால் கூட எட்டு ப்ளவுஸுமே வந்து சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணிடலாம். ஆனால் லைனிங் ப்ளவுஸ் இது எல்லாமே கட்டிங் போட்டு லைனிங் ப்ளவுஸும் நாலு ப்ளவுஸ் கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணணும். அதுக்கப்புறமேல சாதா ப்ளவுஸும் கட்டிங் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கிறோம். இவ்வளோ ஒர்க்கும் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒர்க்கையும் வந்து பார்த்துட்ருக்குறோம். கையோடு வந்து இதுக்கு இன்னுமே வந்து கொக்கி கட்டி எடுத்து வைக்க வேண்டியது தான் பாக்கி. நாளைக்கு வந்து இதை வந்து கொக்கி கட்டி டெலிவரி கொடுத்துடலாம். இது எல்லாமே நாளைக்கு கொடுக்க வேண்டியது தான். பாதி மட்டும்தான் வந்து நாலு ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து காலையிலே வந்து டெலிவரி கொடுத்தேன். மீதி எல்லாமே வந்து நாளைக்கு கொடுக்க வேண்டியது தான். அப்படிங்கிறனால நாளைக்கு கொடுக்க வேண்டியதை நம்ம இன்றைக்கே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து கொஞ்சம் அவசரம் இல்லாமல் நம்ம வந்து நாளைக்கு கொடுக்க வேண்டியதை இன்றைக்கே முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ரொம்ப அவசரப்பட்டு இந்த மாதிரி வந்து தைக்க தேவையில்லை. நமக்கு அந்த டைம் ஆக ஆக வந்து கஸ்டமர் கேட்க கேட்க நமக்கு வந்து கொஞ்சம் மாதிரி டென்ஷன் ஆகும், படபடப்பாகும், இது சரியாக வேலையே ஓடாது, அந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் டைம் கிடைக்கும் போதே நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாளைக்கு வந்து இதுக்கு வந்து கொக்கி கட்டுறது மட்டும்தான் ஒர்க்கு. நாளைக்கு எனக்குமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வெளியே போகிற ஒர்க்கும் இருக்குது. அது இல்லாமல் இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க வேண்டியதும் இருக்குது.
இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து டேட் தள்ளி போனதுனால வந்து ஸ்டிச் பண்ணுறது பெண்டிங் ஆயிடுச்சு. அதெல்லாமே அப்படியே வச்சுருக்கிறேன், அதுவும் வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ இந்த லைனிங் ப்ளவுஸை முடிச்சுட்டு கையோட அடுத்த லைனிங் ப்ளவுஸையும் எடுத்துகிட்டேன். இந்த ப்ளவுஸ் தான் வந்து அங்கங்கே கொஞ்சம் எனக்கு வந்து சுருக்கம் வர மாதிரி துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. அதையும் வந்து கையோட நான் வந்து பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணிட்டேன். நம்ம லைனிங் மூட்டினதுக்கு அப்புறமேலு மேலே வந்து ஒரு தடவை கையை வச்சு இப்படி நீவி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது எந்த இடத்துல சுருக்கம் வருது, எங்கே வந்து தூக்கிட்டு இருக்குது துணி அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சிரும். அதையும் வந்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு தைங்க. அவசரமாக தைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இது பண்ணிடாதீங்க, எதையும் செக் பண்ணாமல் தைக்காதீங்க. நான் பாருங்கள் ஒவ்வொரு அளவுமே வந்து பார்த்து பார்த்து தான் தைப்பேன். இந்த சைட் ஜாயின் பண்ணுறப்ப கரெக்டாக அந்த ப்ளஸ் போட்ட மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு எதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த மாதிரி தான் வந்து நான் என்னோடய ஒர்க்கை வந்து பார்த்து இன்னும் எந்த ஒரு குறையும் கஸ்டமர் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் வந்து முழுசு முழுசாக வந்து நான் பார்க்குறதே. நாம் வந்து எம் நம்ம மேலே எந்த ஒரு க ஃபால்ட்டும் சொல்லக்கூடாது, எந்த குறையும் சொல்லக்கூடாது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இந்த கஸ்டமருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பேக்கில் நம்ம கீழே மடிச்சு தைக்கிறோம் இல்லைங்களா, பின் பக்கம் பி அது வந்து கீழே மடிச்சு தைக்கிறது கொஞ்சம் பட்டையாக இருந்தால் தான் பிடிக்கும். அது இல்லாமல் கைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்டர் வந்து பெருசாக வச்சா பிடிக்காது. அதே மாதிரி பார்டர் பேக் நெக்குக்கும் வச்சா வந்து பிடிக்காது. பின் இந்த பின்னாடி முதுகுக்கும் வந்து பார்டர் வச்சா பிடிக்காது. இந்த மாதிரி கஸ்டமருக்கு வந்து அந்த கைக்குமே பார்த்திங்கன்னா பட்டையாக மடிச்சிருந்தா தான் அவங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து கஸ்டமருக்கு எப்படி தைச்சா பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்து தான் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களாலேயே முடியும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் நினைக்கவே கிடையாது நாலு லைனிங் பிளவுஸ், நாலு சாதா ப்ளவுஸ் ப்ளஸ் அதோட ஆல்ட்ரேஷன் ஒர்க் இவ்வளவும் வந்து பண்ணுவேன் அப்படின்னு. கிட்டத்தட்ட இன்றைக்கி எனக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் தான். நான் வந்து என் எவ்வளோக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் வந்து கையோட கால்குலேட் பண்ணி பார்ப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்களும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.